திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த வையம்பட்டி ஒன்றியம் இனாம்புதூர் ஊராட்சி வையமலைப்பாளையத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. இங்கு ஆவாரப்பட்டியை சேர்ந்த ஆரோக்கியராஜ் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். நேற்று பிற்பகலில் பள்ளிக்கு மதுபோதையில் தள்ளாடியபடி வந்த ஆரோக்கியராஜ் வகுப்பறையிலேயே மேஜை நாற்காலியை தள்ளிவிட்டு சரிந்து விழுந்தார். இதை பார்த்த மாணவர்கள் அக்கம் பக்கத்திலிருந்த பெற்றோர்கள் பள்ளிக்கு சென்று ஆசிரியருக்கு தண்ணீர் கொடுத்து உதவி செய்தனர். இதை சிலர் செல்போனில் வீடியோ எடுத்து வலைதளத்தில் பரப்பினர். தற்போது அந்த வீடியோ வைரலாகி வருகிறது. தகவல் அறிந்து வந்த வட்டார கல்வி அலுவலர் லதா, மணப்பாறை டிஎஸ்பி கதிரவன், மணப்பாறை மகளிர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் கவிதா மற்றும் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் சம்பந்தப்பட்ட ஆசிரியரை மருத்துவ பரிசோதனைக்கு மணப்பாறை அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். இதில் அவர் மது போதையில் இருந்தது உறுதியானது. இதையடுத்து ஆரோக்கியராஜை சஸ்பெண்ட் செய்து வட்டார கல்வி அலுவலர் லதா உத்தரவிட்டார். இந்நிலையில் டாஸ்மாக்கை நம்பி மட்டுமே மொத்த அரசும் இயங்கும் திமுக ஆட்சியில் வகுப்பறைகள் வரை சாராய வெள்ளம் பாயத்தானே செய்யும் என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே அரசு பள்ளி ஆசிரியர் ஒருவர் மது போதையில் வகுப்பறையில் மயங்கி கிடந்ததாக வெளிவந்துள்ள செய்திகள் இந்த டாஸ்மாக் மாடல் அரசின் லட்சணம் என்ன என்பதை மக்களுக்கு உரக்க கூறுகிறது. பானையில் உள்ளதுதானே குவளையில் வரும். டாஸ்மாக்கை நம்பி மட்டுமே மொத்த அரசும் இயங்கும் திமுக ஆட்சியில் வகுப்பறைகள் வரை சாராய வெள்ளம் பாயதானே செய்யும். கையில் மது புட்டியுடன் வகுப்பறைக்கு வரும் ஆசிரியர்களை கொண்ட இச்சமூகத்தில் மாணவர் கைகளில் பயங்கர ஆயுதங்கள் புழங்குவதை எப்படி தடுக்க முடியும்? பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஆசிரியர் போதையில் மூழ்கி கிடப்பதும், ஒழுக்கம் கற்பிக்க வேண்டிய ஆசிரியரை பாலியல் சீண்டலில் ஈடுபடுவதும், சாதிகள் இல்லையடி என போதித்த வாயால் மாணவரின் சாதி பெயரை சொல்லி திட்டுவது ஆகியவை எல்லாம் திமுகவின் 4 ஆண்டு கால ஆட்சியில் தமிழகத்தின் பள்ளி கல்வித்துறை நாசமாக்கி விட்டதற்கான சான்றுகள். இப்படி அதல பாதாளத்திற்கு சென்று கொண்டிருக்கும் பள்ளி கல்வித்துறையும் மாணவர்களின் எதிர்காலத்தையும் பற்றி எந்த கவலையும் இல்லாமல் பள்ளி கல்வித்துறை எனது கோட்டை என சினிமா வசனம் பேசி விளம்பரம் தேடுவதில் மட்டுமே கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறார் அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள். நாடக முதல்வருக்கு வாய்த்த மிக சரியான விளம்பர அமைச்சர். இவ்வாறு தங்களது நிர்வாக குளறுபடிகளால் தமிழகத்தின் கல்வி தரத்தை ஒட்டுமொத்தமாக சீரழித்துவிட்டு ஏழை எளிய மாணவர்களின் வளமான எதிர்காலத்தை இருட்டடிக்க முயலும் திமுக அரசின் அத்தனை திட்டங்களையும் முறியடிப்போம். வரும் சட்டமன்ற தேர்தலில் திறனற்ற மக்கள் விரோத திமுகவை தக்க பதிலடி கொடுத்து வீட்டுக்கு அனுப்புவோம் என கூறியுள்ளார். இந்நிலையில் ஆசிரியர் ஒருவர் குடிபோதையில் பள்ளிக்கு வருவதென்பது பள்ளி கல்வித்துறையின் அவல நிலையை வெளிக்காட்டுகிறது என அண்ணாமலை விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், பள்ளி கல்வித்துறை அமைச்சரின் சொந்த மாவட்டமான திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே வையமலைப்பாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மதுபோதையில் வகுப்பறைக்கு வந்திருக்கிறார் ஆசிரியர் ஒருவர். ஏற்கனவே திருச்சி மாவட்டத்தில் வகுப்பறைகள் இல்லாமல் மரத்தடியில் மாணவ மாணவியர் கல்வி கற்கும் நிலையில் தற்போது ஆசிரியர் ஒருவர் குடிபோதையில் பள்ளிக்கு வருவது என்பதும் பள்ளி கல்வித்துறையின் அவல நிலையை வெளிக்காட்டுகிறது. ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மருத்துவர்கள் பற்றாக்குறை, பள்ளி கல்வித்துறையில் வகுப்பறைகள் பற்றாக்குறை, அதல பாதாளத்தில் கிடக்கும் சட்டம் ஒழுங்கு என திமுக அரசின் அனைத்து துறைகளுமே தள்ளாடி கொண்டிருக்கின்றன. ஆனால் சூப்பர் சிஎம் கையில் ஆட்சியை கொடுத்துவிட்டு நாளொரு நாடகம் நடித்துக் கொண்டிருக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களோ இவை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் மீண்டும் மக்களை ஏமாற்ற கிளம்பிவிட்டார். உங்கள் குடும்பம் மட்டும் நன்றாக இருந்தால் போதுமா முதலமைச்சர் அவர்களே? பள்ளி மாணவ மாணவியர் எதிர்காலத்துக்கு யார் பொறுப்பு என கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.